பேசி உன் கூட பேசி பேசி தொண்டை வலி அதிகமாகி போச்சு. அதனால இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். நாளைக்கு பேசணும்ல. பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார் இந்த வைஷு பருவை. பிடிங்க சார் அவரை. ஜஸ்ட்டு டூ மந்த் பாப்பா, நீ சில்வர் பட்டன் வாங்கணும், வாங்குவ. டூ மந்த்ஸ் இல்லை, டூ மந்த்லையா? மண்ணா மனசாட்சி இருக்கா? இப்போதான் முந்நூற்றி தொண்ணூறு சில்வர் பட்டன் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்னா உன்னை அடிச்சுக்க ஆட்கள் வராது. ஏன்னா இறைவனின் தன்மை உன்னுள் இருக்கிறது. Thank you thank you அண்ணா, நன்றி நன்றி. நான் எனக்கு ஒரு மனசில் ஒரு கஷ்டம், ரொம்ப நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்குள்ள ஒரு மனசு ரொம்ப காயப்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் ஒன்று எனக்கு கோபமாக கத்திடணும், கத்தி பேசிடுவேன், பேசும்போதே அழுதுடுவேன். இல்லை வேணாம் நம்ம அவங்க முன்னாடி அழுதுடக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டேன், ரொம்ப மனசில் வலி வந்துருச்சு, நான் அழுதுடணும் அப்படின்னு நினச்சிட்டேன்னா எங்கள் நான் கும்பிட்ற சாய சாமி நீ நடக்கணும் இல்லையான்னு பாரு. ஓகே ஓகே அண்ணா. நைட் என்ன சாப்பாடு அக்கா? தோசை. நான் எங்கள் வீட்டார் வந்து தான் நான் ஏதாவது தக்காளி தொக்கு வைக்க சொல்லுவேன். ஒன் கே தான் வரலாம். ஆமாம் ஆமாம், ஆனால் வரும் நம்பிக்கை இருக்கலாம், பார்க்கலாம். ஆ தோசை எங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் தக்காளி தொக்கு வைக்கணும். நான் இன்றைக்கி எதுவும் செய்யலை, சட்னி. அப்புறம் என்னுடைய சிவன் ஃபோட்டோவை எடுத்து முன்னாடி வச்சுருவேன். வச்சுட்டு எனக்கு என்னெல்லாம் மனசில் தோணுதோ நான் பேசவே மாட்டேன். அவரை பார்ப்பேன், எனக்கு அழ வந்துடும். அழு சிஸ்டர் உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கள்? ரெண்டு குழந்தைங்கன்னா, பெரியவன் வந்து எட்டு அஞ்சாவது படிக்கிறான், சின்னவன் வந்து எல்கேஜி படிக்கிறான். ஓ அழுதுருவேன். அழுது அழுவே மாட்டேன். அவரை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வரும். கொஞ்ச நேரம் கழித்து மனசே ரிலாக்ஸ் ஆகும். அப்புறமா நம்மளை கஷ்டப்படுத்துனாங்க, இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கங்கிறதெல்லாம் நான் மறந்தே போயிடுவேன். எதிர்க்க வந்தால் கூட நான் பார்க்க மாட்டேன், போயிடுவேன். ஆனால் அதுக்கப்புறமா அவங்களே மனசு மாறி வருவாங்க, பேசுவாங்க. நானாக மன்னிச்சிருவேன். ஆனால் திரும்ப மறக்க மாட்டேன். அவங்க பண்ண காயத்தை மறக்க மாட்டேன், ஆனால் மன்னிச்சிருவேன். சரி இப்போ விடுங்க, பரவாயில்ல, ஏதோ கோவத்தில் பேசியிருப்பீங்க, பரவாயில்லன்னிடுவேன். ஆனால் மறக்க மாட்டேன். ரவுண்டு ரவுண்டு வீடியோ எனக்கு மட்டும்தான். ரவுண்டு ரவுண்டு வீடியோ எனக்கு மட்டும்தான். அதை மாதிரி அப்படி போயிடணும். சிஸ்டர் உங்கள் வீட்டில் தான் சமையல் செய்வீங்களா? ஆமாம் அண்ணா, ரெண்டே ரெண்டு அடுப்பு தானே இருக்கும். இன்றைக்கி டேட்டாடா? ஏன்ப்பா இன்றைக்கி டேட்டுக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போகிற? இன்றைக்கி டேட் ஒன்று, ஒன்றா ரெண்டாடா? ஒன்று. சரி சரி ஷூ. ஆமாம் அண்ணா, எனக்கு ரெண்டே அடுப்பு தான் அண்ணா. அதில் தான் எவ்வளோ ஒன்றே காலுக்கெலாம் நீங்கள் வந்து chicken gravy, chicken sixty five, biryani, mutton குழம்பு எது கேட்டாலும் டம்பா அந்த ஒன்றே காலுக்கு கேட்டாங்கன்னா நம்ம செஞ்சு கொடுத்து தான் ஆகணும்ண்ணா. கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக வருவேன் அண்ணா. மன்னிப்பு தமிழில் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. ஆமாம், ஆ அது அப்படி பார்த்தா அதுக்குன்னு யாரையுமே மன்னிக்காமல் இருக்க முடியாது. நான் ஏன் சில நேரம் எங்கள் வீட்டுக்கார் தப்பு செய்வார், மன்னிக்காமல் இருந்துட முடியுமா? அவர் நம்மளுக்கு முக்கியம் இல்லையா? அதனால் மன்னிச்சு தான் ஆகணும். நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா அப்புறம் நான் அவரை விட்டுருவேன்ல. சரண் நீங்கள் லைவ் வாங்க. பத்தியா சரண், எனக்கு ஒரு டவுட்டு கிளியர் ஆயிடுச்சா? அது இவன் தான், தம்பி தான். First September two thousand twenty four. அப்படியா? உறவே சொல்லி அழுகும் என் உயிரே. அதை தான் விஜய் நானும் உன்கிட்ட சொன்னேன், யார்கிட்டயும் உன்னுடைய ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணாத. ஏன் என்கிட்ட கூட ஷேர் பண்ணாத. நான் உன்கிட்ட கேட்டுட்டு நானே கூட ஏதோ ஒரு பொழுது போது ஒரு போ போகிற வாக்கில் கூட உன் மேலே எனக்கு ஏதாவது கோவம் இருந்தால் வெளியில் சொல்லி சொல்லிடலாம். ஆனால் நீ வந்து எந்த கஷ்டமாக இருந்தாலும் நான் சொல்கிறதையே ஃபாலோ பண்ணு, கண்டிப்பாக மாற்றம் தெரியும். நான்லாம் எவ்வளோ கோவப்படுவேன் தெரியுமா? மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் மாற்றிட்டேன். என்ன மாதிரி ஒரு கோவக்காரியை உலகத்தில் பார்க்கவே முடியாதுன்னுவாங்க. கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டார். நான் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவேன், எதுக்கு எடுத்தாலும் சண்டை பிடிப்பேன், எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம்லாம் பட மாட்டேன், சண்டை பிடிப்பேன். ஆனால் அப்புறம் அப்புறமா நான் ஒரு மூணு வருஷமாக சிவனை கும்பிட ஆரம்பிச்சேனா என்னன்னு தெரியல, ஒரு மைண்டு மாற்றிட்டாங்க, மாற்றிட்டாரு அவரு. அதனால பாப்பா நீ வேறு ஒர்க் பண்ணலாம்ல. இல்லைண்ணா இதுதான் குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வெளியில் போய் ஒரு எட்டாயிரரூபா ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கை கட்டி ஒருத்தர்கிட்ட பதில் சொல்லி வேலை பார்க்குறத விட பிள்ளைங்களை பார்த்துட்டா மாதிரி ஆச்சு, சமைச்சா மாதிரியும் ஆச்சு, சமைச்சதில் மீந்திருந்தோன்னா அது நம்ம வீட்டுக்கும் யூஸ் ஆச்சு, மாறமானா நம்மளுக்கு ஏதோ ஒரு காசும் வந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி அந்த வீடியோவை ஏன் வேஸ்ட் பண்ணணும், நம்ம இந்த மாதிரி நிறைய பேர் எவ்வளோ பண்ணுறாங்க, நமக்கு ஷார்ட்ஸ்லாம் பண்ண வேண்டாம், அந்த வீடியோ இதில் போட்டு அட்லீஸ்ட் இதையாவது ரன் பண்ணலாமே. ஒரு காலகட்டத்தில் என்னால் செய்ய முடியாத சூழ்நிலையில் அட்லீஸ்ட் இந்த வீடியோஸு இந்த யூடியூபாவது காப்பாற்றுமேங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா எனக்கு இந்த ரெண்டு கையும் வந்து டாக்டர் சொல்லிட்டாரு, கை ரொம்ப தேஞ்சு போச்சுமா, மஜ்ஜை தேஞ்சு போச்சு, நீ வந்து இனிமேல் கிளாஸ் கூட தூக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவர் தூக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா இருக்க முடியுமா? பிள்ளைங்களை காப்பாற்றணும் இல்லையா? ரெண்டு பேருமே வேலைக்கு போனால் தானே, அவர் சம்பாதிக்கிறத வச்சு பண்ண முடியாது. அதனால் இந்த கையில் தான்.